ஹாய், வணக்கம். இன்றைக்கி நாங்கள் வீட்டு தோட்டத்துக்காக கீரை போட போகிறோம். எங்கள் வீட்டிலையே, வெளியே தானே நம்ம கீரை வாங்குகிறோம். நான் என் வீட்டுக்காரவங்க வந்து கீரை விதை வாங்கிட்டு வந்தாங்க. அதை வச்சு நாங்கள் கீரை போட போகிறோம். இதுக்கு வந்து ஒரு சட்டி, வேஸ்ட்டு சட்டி கிடந்துச்சி, அதில் கொஞ்சம் மணல் அள்ளிட்டோம். இங்கே பாருங்கள், கீரை விதை. என்ன கீரை அது?
கீரை, அரைக்கீரை.
ஆ, அரைக்கீரை விதை. இதில் அவ்வளோ விதையும் போடக்கூடாது, கொஞ்சம் விதை மட்டும் போடுவோம். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ விதை போடணும். பாருங்கள், விதைய எங்கள் குட்டி பொண்ணுங்க ரெண்டு பேர் கையிலையும் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு அவங்க கையாலே போடுவோம். போடுங்க, ரெண்டு பேரும் போடுங்க. பாருங்கள், கையில் ஒட்டிக்கிச்சு பாப்பாவுக்கு. ம் எல்லா விதையும் தட்டி விட்டாச்சு, நல்லா போட்டாச்சு. இருங்க இருங்க தங்கம், கொடுங்க. பாருங்க, போட்டாச்சு. இப்போ கீரை விதையை போட்டு இங்கே பாருங்கள், இதில் லேசாக இப்படி பரசணும், அவ்வளோதான். ரொம்ப ஆழமாக வேண்டாம், லேசாக இப்படி பண்ணாலே போதும். ஓகேங்களா, இப்படி பண்ணாலே போதும். பாருங்க, நல்லா அது வந்து மண்ணோட மிக்ஸ் ஆகணும். ரைட்டா?
இப்போ ஏன் எல்லாத்தையும் போடக்கூடாதுங்க?
நம்ம பார்ப்போம். இன்றைக்கி தான் போடுறோம் கீரை விதை. அது எப்படி முளைச்சிருக்குன்னு பார்ப்போம். ஆல்ரெடி நான் இன்னொரு விதையும் போட்டேன், மல்லி விதை. அது நல்லா முளைச்சிட்டு அதை காட்டுறேன் அடுத்த வீடியோவில். இங்கே பாருங்கள், நல்லாயிருக்கா? போட்டாச்சு. ஓகேவா? லேசாக பரசினா போதும், ரொம்ப ஆழமாக பரசிடக்கூடாது. ஏன்னா கீரை மேட்டாப்பில் தான் நமக்கு வந்து வளரும். இது அரைக்கீரை. தண்டைங்கீரைனா நம்ம தண்டை மட்டும் ஒடிச்சு விட்டு பறிப்போம். இது அரைக்கீரைனால ஃபுல்லாக பறிப்போம். பாருங்கள், விதை எப்படி கிடக்குன்னு பார்த்தீங்களா? ரொம்ப பொடிசாக இருக்கும். அதாவது கோழி பூக்குள்ளே இருக்கும் பார்த்தீங்களா கருப்பு கருப்பு விதை, அதே மாதிரி தான் கீரை விதையும் இருக்கும். இப்போ இதில் வந்து தண்ணியை பார்த்தீங்கன்னா அப்படியே தெளித்து மட்டும், இது தண்ணியை பாருங்கள், தெளித்து தான் விடணும். டெய்லியுமே தெளித்து தான் விடணும். ஊற்றணும்னு வைங்களேன், அப்படியே அது ஒரு பள்ளம் ஆயிரும். அதனால இப்படி நல்லா தெளித்து விட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும். இது கரெக்டாக எத்தனை நாளில் முளைக்கும்?
மூணு நாலு நாலு.
நாலாவது நாள் பார்த்தோன்னா டிஃப்ரெண்ட் தெரியும். நம்ம நாலு நாள் வெயிட் பண்ணணும். நாலு நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், யாரெல்லாம் உங்கள் வீட்டில் மாடி தோட்டம் வச்சுருக்கீங்களோ எல்லோரும் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. நான் இப்போ தான் புதுசாக ஆரம்பிக்கேன், இதுதான் ஃபஸ்ட் டைம். ஓகேவா? ஓகே, ஃபோர் டேஸ் வெயிட் பண்ணுவோம். கீரை விதை எப்படி முளைச்சிருக்குன்னு பார்ப்போம். ஓகே, இவ்வளோ தான். இவ் இவ்வளோ தெளித்தாலே போதும். இங்கே பாருங்கள், படாத இடத்துல கொஞ்சம் நல்லா தெளிச்சு விட்ருவோம். தெளிச்சு விட்ருவோம். விதை மேட்டாப்பில் தான் கிடக்கிற மாதிரி இருக்கும், நமக்கு நல்லா முளைச்சிரும். அதனால் எந்த இதுவும் இல்லை. பாருங்கள், நல்லாயிருக்கா? ஓகே நண்பர்களே, பாய்.
யார் வாங்க, யாரெல்லாம் வச்சு.
எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் மாடித்தோட்டம் போடணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.